ஏழைகளுக்கு கொடுத்தால் அது நேரடியாக இறைவனுக்கு கொடுத்தல் ஆகாது. இறைவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதை எங்களுக்கு கொடுங்கள் என்று சமீப காலமாக நிறைய பேசினாங்க. நானும் அதை குறித்து 2 வீடியோக்களை போட்டிருக்கிறேன். ஆனா அது தொடர்பாக இன்றைக்கு ஒரு புதிய விஷயத்தை உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழைகளுக்கு கொடுப்பது நேரடியாக இறைவனுக்கு கொடுக்கல ஆகாது என்று சொல்லுகிற ஒரு சித்தாந்தம் எங்கிருந்து பெறப்படுகிறது? அது சைவ மதத்தில் இருக்கிறது. சைவம், வைணவம், இதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சில பேருக்கு இதெல்லாம் எங்களுக்கு எதுக்கு பிரதர் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த உலகத்துல அல்லது நம்ம முக்கியமா நாம வாழக்கூடிய தமிழ்நாட்டுல என்ன மாதிரியான மத பின்பற்றல்கள் இருந்தன அப்படிங்கிறத நாம தெரிந்து கொண்டால் நல்லது. தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை எப்பொழுதுமே நாம ஒத்தி போட தேவையில்லை, நாம அதை குறுக்கிக் கொள்ள தேவையில்லை. எனக்கு இதெல்லாம் தேவையில்லை என்று நாம் அடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை அதையெல்லாம் நான் கேட்க கூட மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க இதுக்கு மேல நீங்க இந்த வீடியோவை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்ப நான் அடுத்து பேச போறது எல்லாமே பாத்தீங்கன்னா, சைவம் நேரடியாக இறைவனுக்கு கொடுத்தலை பற்றி அல்லது ஏழைகளுக்கு கொடுப்பதை பற்றி என்ன போதிக்கிறது அப்படிங்கிறத சைவ மதத்தை பின்பற்றுகிறவர்களிடத்திலிருந்து தான் எடுத்து நான் பேச போகிறேன். சரியா? இதன் மூலமாக சைவ மதத்தை நான் விமர்சிக்கவில்லை, சரிங்களா? சைவ பின்பற்றலை நான் விமர்சிக்கவில்லை. அந்த சைவ கோட்பாட்டை வேத கோட்பாடாக இவர்கள் மாற்றி இது பைபிள் இதை போதிக்கிறது என்று சொல்றாங்க பாத்தீங்களா, அதைத்தான் இல்லை என்று நான் மறுக்கிறேன். சரியா? சைவத்தை பின்பற்றக்கூடியவர்களுடைய கோட்பாடு அது. ஆனால் ஏக இறைவன் அதை அப்படி வேதாகமத்தில் நமக்கு தரவில்லை. அது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு போதனை. சரி, உங்களுக்கு தெரியும் சைவம் வைணவம். இந்த சைவம் அப்படிங்கிறது ஒரு தெய்வ கோட்பாடை உள்ளடக்கியது. அதாவது சிவநெறி என்று சொல்லுவார்கள். சிவ வழிபாட்டை சைவ மதம் போதிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த சிவம் என்கிற சொல்லுதான் சைவம் என்கிற வார்த்தைக்கு பயன்படுத்தப்படுவதாக நம்பப்படுகிறது. சைவ மதத்தை நம்பக்கூடிய ரொம்ப முக்கியமான ஆட்கள்ல உங்களுக்கு எல்லாம் தெரிந்தவர் ஆறுமுக நாவலர். பெர்சிவல் மொழிபெயர்ப்புக்கு ரொம்ப முக்கியமாய் தன்னுடைய பங்களிப்பை அளித்த ஆறுமுக நாவலர் தான் இந்த சைவ கோட்பாடுக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்தவர். ஆகவேதான் அந்த பெர்சிவல் மொழிபெயர்ப்புல பாத்தீங்கன்னா சைவ கோட்பாட்டு சம்பந்தமான பெயர்களை அதிகமாக நாம பார்க்க முடியும். சரி, அதற்கென்று ஒரு வீடியோவை ஒரு நாள் நான் வெளியிடுகிறேன். இந்த பெர்சிவல் தமிழ் மொழிபெயர்ப்புகளை சைவ சித்தாந்த வார்த்தைகள் எல்லாம் அதுல உள்ள எப்படி வந்திருக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். சரி, ஓகே, விஷயத்துக்கு வருகிறேன். இந்த சைவ சித்தாந்தம், சைவ கோட்பாடு என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரே தெய்வ கோட்பாடு. அதற்கு நேர் ஆப்போசிட்டா இருந்தது வட மாநிலத்தவருடைய கோட்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா வைணவம். விஷ்ணுவை தெய்வமாக அவர்கள் வழிபட்டு இருந்தார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடைசியாக ஆங்கிலேயர்கள் இந்த சைவம், வைணவம், புத்தம், சமணம் இப்படி எல்லாவற்றையும் சேர்த்து அதை இந்து மதமாக அவர்கள் ஒரே மதமாய் அறிவித்ததுனால ஒரு சிலர் நாங்க அதுல இந்து மதத்துல சேர மாட்டோம்னு சொல்லிட்டு புத்தம், சீக்கியம், சமணம் இவைகள் எல்லாம் வெளியே வந்து விட்டார்கள். ஆனால் பாதுகாப்புக்காக சைவ, வைணவ இன்னும் சில கோட்பாடுகள் அடங்கிய எல்லாம் சேர்ந்து அது இந்து மதமாய் பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கும் நாங்கள் சைவ மதத்தை சார்ந்தவர்கள், சைவ கோட்பாட்டுக்கும் இந்து மத கோட்பாட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி அதிகமாய் போர்க்கொடி தூக்கி நிறைய இணையத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விவாதமே நடந்து கொண்டிருக்கும். இந்த பக்கம் ஆதரவாளர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நீங்கள் சைவத்தை அதிகமாய் தூக்கி பிடிப்பது என்பது திராவிட கட்சிகள் கட்டிவிட்ட ஒரு பொய்யை நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆரிய நம்பிக்கைகளுக்கும் திராவிட கட்சிகள் ஆரிய நம்பிக்கைகளை எதிர்க்கிறதுனால சைவ வைணவ கோட்பாட்டை எல்லாம் அவர்கள் பிரித்து உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரிவினையை உண்டு பண்ணுகிறார்கள் அப்படின்னு சொல்லி இவங்க இந்த பக்கம் வலதுசாரி மக்கள் அதிகமாய் விவாதம் செய்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இந்த சைவ கோட்பாடு அப்படிங்கிறது தேவன், அதாவது சிவன் என்கிற ஒரே கடவுளை பற்றி போதிக்கிறது. பல கடவுள் கோட்பாட்டை அது போதிப்பது இல்லை. அதுவும் இல்லாமல் தேவன் உயிராக, அல்லது அந்த உயிர் அப்படிங்கிறதற்கு சைவ கோட்பாட்டுல பசு என்கிற பெயர். பசுனா மாடுன்னு நினைச்சுக்க கூடாது. அந்த தமிழ் வார்த்தைக்கு உயிர்கள், எல்லா உயிர்களையும் உள்ளடக்கிய ஒரு சொல் தான் பசு. தேவனை குறிக்கிற ஒரு சொல் பதி, பதி பசு. அதை வச்சுதான் பசுபதி என்கிற பெயரெல்லாம் இருக்கும். தேவனை குறிக்கக்கூடிய வார்த்தைக்கு பதி என்றும், மற்ற எல்லா உலகில் உள்ள உயிர்களை குறிக்கக்கூடிய வார்த்தைக்கு பசு என்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்துவார்கள். அவர்கள் ஏக இறைவனாய் நம்பக்கூடிய சிவனால் உயிராக மாற முடியாது, எந்த அவதாரத்தையும் எடுக்க முடியாது என்பது சைவத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை கோட்பாடு. அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய வைணவ மதத்துல விஷ்ணு பல அவதாரங்களை எடுக்கக்கூடிய நம்பிக்கை உள்ள கோட்பாடு அந்த வைணவ மதம். சரி, அதற்குள்ளாக போனா நமக்கு நேரம் போய்விடும். இந்த பதி பசு என்கிற வார்த்தையை நீங்கள் ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. இந்த சைவ மதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான முக்தி சம்பந்தப்பட்ட ஒரு கொள்கை, அந்த போதனை ரொம்ப முக்கியமானது. ஒருவர் முக்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? அங்கதான் ரெண்டு முக்கியமான தொண்டு கடமையை குறித்து சைவ சித்தாந்தம் நமக்கு போதனை செய்கிறது. என்ன அது? பதி புண்ணியம், பசு புண்ணியம். நான் ஏற்கனவே சொன்னேன், பதி என்றால் இறைவன், பசு என்றால் உயிர்கள். இந்த ரெண்டுக்கும் நீங்கள் புண்ணியம் செய்ய முடியும் என்று போதிக்கிறது. நீங்கள் இதை செய்தால் நீங்கள் முக்தி அடைய முடியும். ஆனால் அதிலே ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை நாம் பார்க்க வேண்டும். சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன?
பதிப்புண்ணியம் என்றால் ஏக இறைவனுக்கு செய்யக்கூடிய புண்ணியங்கள். பசு புண்ணியம் என்று சொன்னால் அந்த இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு செய்யக்கூடியதான புண்ணியங்கள். இப்ப நம்ம ஆட்கள் சொல்ற மாதிரி தேவனுக்கு காணிக்கை கொடுப்பது, ஏழைகளுக்கு காணிக்கை கொடுப்பது, the same, அதே வார்த்தை தான் இங்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஆனா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? வித்தியாசம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதிப்புண்ணியம் செய்யக்கூடிய ஒருவர் உடனடியாக அவர் முக்தி அடைய முடியும். ஆனால் பசு புண்ணியம் செய்யக்கூடிய அந்த புண்ணியம் என்பது அப்படி அல்ல. அந்த புண்ணியம் தற்காலிகமானது, அது அழிந்து போகக்கூடிய ஒரு புண்ணியம். என்ன சொல்றீங்க? அதைத்தான் சைவ சித்தாந்தம் பெரிய அளவு போதிக்கிறது. அதற்கு ஆதாரமாக சிவஞானம் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த செய்யுள் 8ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை தான் இந்த போதனையாளர்கள் சைவ புண்ணியத்திற்காக இந்த கொள்கையை எடுத்து வைக்கக்கூடியவர்களா இருக்கிறார்கள். சைவ சித்தாந்தத்தினுடைய புண்ணியங்கள். சரி, என்ன அந்த போதனை சொல்லுகிறது? அந்த செய்யுள் சொல்லக்கூடியதான வார்த்தை என்ன? பசித்து உண்டு பின்னும் புசிப்பானை ஒக்கும் இசைத்து வருவினையில் இன்பம். இதுதான் அந்த செய்யுள். இதற்கான விளக்கம் என்ன? ரொம்ப சிம்பிளான விளக்கம். பசித்து பின் உண்ணக்கூடியவன் மீண்டும் அந்த சாப்பாடு செரிமானம் ஆன உடனே மீண்டும் பசி எடுக்க ஆரம்பித்து விடுகிறது. இப்ப நீங்க ஒரு உயிர்களுக்கு உதவி செய்ய போனால், ஒருத்தர் ஆகாரம் இல்லாமல் இருக்கிறார், அவருக்கு ஆகாரம் கொடுத்த உடனே அவர் பசியாறி விடுகிறது. ஆனா திரும்ப என்ன ஆகுதுன்னா பசிக்க ஆரம்பிச்சிருது. அப்ப ஏற்கனவே நீங்க செய்த அந்த தொண்டு அங்கு உயிர்களால் அது உணர்த்துவிக்கப்படுகிறது, அது அனுபவிக்கப்பட்டு விடுகிறது. நேரடியாக சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடியதான இந்த கொள்கையின் பிரகாரம் நீங்கள் ஒரு பசு புண்ணியம் செய்தால் அந்த புண்ணியம் அதை பெற்றுக்கொண்டவரால் அனுபவிக்கப்பட்டு அழிந்து விடுகிறது, முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த பதிப்புண்ணியம் இறைவனுக்கு நீங்கள் செய்யும் தொண்டு இறைவனால் அது பெற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அப்படியே இருக்கும். ஏனால் இறைவனுக்கு அந்த தொண்டு தேவையில்லை, அவருக்கு சாப்பாடு தேவையில்லை. அப்ப அது அழிந்து போகாமல் இருக்கிறதுனால அந்த புண்ணியம் நீங்கள் ஒரு முறை செய்தாலே போதும், அது நிலைத்து நிற்கக்கூடிய புண்ணியமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் என்ன செய்யுங்க, மறைமுகமாக இந்த பதிப்புண்ணியத்தை அன்றைக்கு இருந்தவர்கள் அதிகமாய் ஊக்குவித்திருக்கிறார்கள். அதை குறித்ததான ஒருவருடைய செய்தியை உங்களுக்கு பாருங்க, ஒரு ஸ்கிரீன்ஷாட்ல உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அவர் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறத பாருங்க. பதிப்புண்ணியம் அல்லது சிவ புண்ணியம், பசு புண்ணியம் அல்லது உயிர்களுக்கு செய்யக்கூடிய புண்ணியம். இந்த சிவ புண்ணியத்தை பதிப்புண்ணியத்தை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான விளக்கமாக இவர் என்ன கொடுக்கிறார் பாருங்க. சிவமே முதல் என கருதி செய்யப்படும் அனைத்தும் சிவ புண்ணியமாகும். சரி, அந்த புண்ணியத்தை செய்ய ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? இப்புண்ணியங்களில் ஈடுபடுவதற்கு முதற்கண் நற்குருவை நாட வேண்டும். சிவாலயத்துக்கும் சிவனடியாருக்கும் தொண்டு செய்தலை சைவம் சிவத்தொண்டென அழைக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அதுல இன்னும் முடியல, அதனுடைய தொடர்ச்சியை வாசிக்க போறேன். ஆனா ஃபர்ஸ்ட் இதற்கான விளக்கத்தை கொடுத்துட்றேன். நேரடியாக நீங்கள் ஆலயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஆலயத்தில் வேலை செய்யக்கூடிய தொண்டர்களுக்கும் அடியார்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய அந்த உதவி என்பது, நம்ம பாஷையில சொல்ல போனா ஊழியர்கள் சார்ந்தவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி அப்படின்னு புரிந்து கொள்ளுங்க, சரியா? அதே சமயத்துல பாவத்தை குறித்தும் இந்த சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுகிறது? கடைசி வரியை பாருங்க. சிவ பாவத்திற்கு ஈடான பாவம் இல்லை, இதை செய்தவர்களுக்கு பரிகாரம் என்பதே கிடையாது. அதாவது பதிப்புண்ணியம் சிவப்புண்ணியம். இதுல இந்த பதிப்புண்ணியம் நேரடியாக சிவன் அடியார்களுக்கு செய்யக்கூடிய உதவி, அதை நீங்கள் செய்யாமல் விடுவது என்பது நேரடியா சிவ பாவத்தை உருவாக்கக்கூடியதா இருக்கு, பதி பாவத்தை உருவாக்கக்கூடியதா இருக்கு. அதுக்கு எந்த பரிகாரமும் கிடையாது. அப்ப இதிலிருந்து காரியத்தின் கடைத்தொகை என்ன? சைவ சித்தாந்தம் போதிப்பது நீங்கள் இறைவனுக்கு கொடுப்பது, அடுத்து உயிர்களுக்கு கொடுப்பது. உயிர்களுக்கு கொடுப்பது தற்காலிகமானது, அழிந்து போகும். ஆனால் இறைவனுக்கு கொடுப்பது என்பது அது அழிந்தே போகாத ஒன்றாய் இருக்கிறது. இறைவனுக்கு கொடுப்பது என்று சொன்னால் அவர்களுடைய அடியார்களுக்கு கொடுப்பது. அதுல நீங்க ஏதாவது தவறிவிட்டால் அது பயங்கரமான பாவம், அதற்கு எந்த பரிகாரமும் இல்லை. இது சைவ சித்தாந்தம். நாம் அதை விமர்சிக்கவில்லை. அது சரி அது தவறு என்பது அது நமக்கு தேவையில்லாத ஒன்று. பட் இது ஒரு இன்ஃபர்மேஷனா உங்களுக்கு நான் தருகிறேன். தெரிந்து கொள்ளுகிறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் மறைமுகமாக வேதம் இதை போதிப்பதாக இன்றைக்கு சிலர் போதிக்கிறாங்க பாத்தீங்களா, அதை நான் வன்மையாய் கண்டிக்கிறேன். நேரடியாகவே வேதம் ஏழைகளுக்கு செய்தவன் இறைவனுக்கு கடன் கொடுக்கிறான் என்று பேசுகிறது. எங்கெல்லாம் இந்த வார்த்தை பேசுகிறது என்பதை இதற்கு முன்னாடி என்னுடைய வீடியோல நான் கொடுத்திருக்கிறேன். அதனுடைய லிங்கை வேண்டுமானாலும் என்னுடைய கமெண்ட்ல நான் பின் பண்ணி வைக்கிறேன். தயவு செய்து அதை நீங்க பார்த்து கற்றுக்கொள்ளுங்க. புதிய ஏற்பாட்டிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது இந்த ஏழைகளுக்கு அல்லது இந்த எளியவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லுகிறார். ஒரு ராஜாவை அவமானமாய் வைத்து பேசும்போது கூட நாம் அதைத்தான் வாசிக்கிறோம். நான் வியாதியா இருந்தேன், என்னை நீங்க விசாரிச்சீங்கன்னு சொல்லுகிறார். நான் சாப்பாடு இல்லாம இருந்தேன், எனக்கு சாப்பாடு கொடுத்தீங்க. வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரத்தை கொடுத்தீங்கன்னு சொல்லுகிறார். அப்ப இதிலிருந்து ஒரு விஷயம் நமக்கு தெரிகிறது. நேரடியாக தேவன் அவருக்கு ஏதோ பணிவிடை செய்வதை குறித்து எதுவுமே பேசல. ஆனால் அவரால் படைக்கப்பட்ட மனிதர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது அவருக்கே செய்ததாக அவர் அதை எண்ணிக்கொள்ளுகிறார். இறைவனுக்கு நீங்களும் நானும் எந்த விதத்திலும் எந்த பணிவிடையும் செய்துவிட முடியாது. அப்போஸ்தலர் நடபடிகள் 17ஆம் அதிகாரம் இதை தெளிவாய் நமக்கு விளக்குகிறது. என்ன சொல்லுகிறது? அவர் மனுஷரை போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறவர் அல்ல என்று சொல்லுகிறார். இது ஒரு பெரிய சத்தியம், அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் ஒன்றை நீங்க தெரிந்து கொள்ளுங்க, நீங்கள் வசனம் தெரியாமல் பைபிள் தெரியாம ஏதோ ஒன்ன போதிக்கும் பொழுது மறைமுகமாக அதுல மாற்று மத சித்தாந்தங்களை உள்ளே கொண்டு வந்து விடுகிறீர்கள். எச்சரிக்கை. நாம இங்க சைவ சித்தாந்தத்தையோ வைணவ சித்தாந்தங்களையோ போதிக்கவில்லை, வேதத்தை போதித்துக் கொண்டிருக்கிறோம். பைபிள் ரொம்ப தெளிவா இருக்கிறது. நீங்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அதை தேவனுக்கே நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதை தேவன் கணக்கிலே வைப்பார், அதை தேவன் திரும்ப கொடுப்பார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless you.